Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாம் எப்படி இருக்குன்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான யூனிக்கான ராசி பலன்களை நம்ம இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம் நண்பர்களே. இதனால உங்களுக்கு இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும், நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். மேலும் எங்களுக்கும் நல்ல ஆதரவு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்பவே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால எங்களுக்கு ஆதரவு தர்றது மட்டும் இல்லை, உங்களுக்கு நமது தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு ஏதுவாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய rasi palangal அப்டேட் வந்துகிட்டே இருக்குங்க, மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 27ஆம் தேதி திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 14ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 4ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கையாக சூரியன், சுக்கிரன், குருபுதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். இது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ உங்க எண்ணங்கள் எல்லாமே ஈஸியாக நிறைவேறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. நினைச்சது நினைச்சபடி முடியக்கூடிய இந்த நல்ல நாளை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்க சக்சஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். அதனால கொஞ்ச நேரம் கூட நீங்க சும்மா இருந்து நேரத்தை வந்து வீணடிக்க கூடாது. உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் போது உற்சாகம் கிடைக்கும், உங்களுக்கு புகழ் கூடும், எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு உங்க சிந்தனைகள் வந்து நிறைய காரியங்களில் ஈடுபடணுங்கிற ஒரு சிந்தனைகளாக இருந்தால் இன்னைக்கு உங்களுக்கு மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் டேவாக அமையும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் நீங்கள் வந்து பக்குவமாக எல்லாரு கூடயும் பழகுறது ரொம்ப முக்கியம். நீங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், அண்டை வீட்டார் முதற்கொண்டு அனைவருடன் பேசும்போதும் பழகும் போதும் நீங்க வந்து பக்குவமாக நடந்து கொண்டு உங்க மெச்சூரிட்டியை காட்டுங்க. இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்துல அமைதி மற்றும் ஒற்றுமை நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. உங்க குடும்பத்துல யாருக்காவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாம். இப்பொழுது வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள் உங்க தொழிலுக்காக கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழலை வந்து இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்வீங்க. அப்படி செய்வதும் உங்களுக்கு தொழில் முன்னேற்றத்திற்கு வந்து நல்ல உறுதுணையாக இருக்கலாம். எனவே இன்றைய தினம் கடன் வாங்குவது தொடர்பான விஷயங்கள் தாராளமாக ஈடுபடுங்கள் நண்பர்களே. இந்த தினம் உற்சாகமாக இருப்பீங்க. உங்க செயல்பாடுகள் எல்லாமே திருப்திகரமாக அமையும். அதனால் நிறைய காரியங்கள் இன்னைக்கு ஏற்பாடு செய்து பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு வேற லெவலில் வெற்றிகளை நீங்கள் வந்து பெறக்கூடிய ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். அத்தியாவசியமான சில பொருட்கள், அதாவது உங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரியான, உங்க குடும்பத்துக்கு ரொம்ப அவசியங்கிற மாதிரியான பொருட்களை இன்னைக்கு வாங்கி மகிழக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. அதனால உங்க குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களும் அந்த பொருட்சேர்க்கை மூலமாக சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனா சொந்த பந்தங்கள் சில பேர் வந்து உங்களுக்கு நெருக்கடி தரலாம். அதனால சொந்த பந்தங்கள் கூட பழகும்போது கொஞ்சம் அலர்ட்டா இருங்க.
தேவையற்ற சில குழப்பங்கள் மனதில் உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால உங்களது சிந்தனைகளை கொஞ்சம் தெளிவு தேவைங்க. பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உங்களுடைய செயல்பாடுகளை சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளலாம். அந்த மாதிரி மாறுபட்ட சில அணுகுமுறை மூலமாக நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் வழக்கமான வேலைகளை வந்து வித்தியாசமாக மாற்றி யோசித்து நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்தை வந்து இப்போ பெருசாக மாற்றிக்க முடியும். சின்னதாக இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசாக மாற்றுறது அல்லது புதிதாக கிளை ஓப்பன் பண்ணுறது போன்ற வேலைகளை இன்னைக்கு செய்யும்போது வியாபாரம் இன்னும் நல்ல ஒரு விருத்திகரமாக மாறக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அல்லது புதிய ப்ராடக்ட் ஏதாவது நீங்கள் உங்கள் தொழிலில் வந்து லான்ச் பண்ணுறதுன்னா இன்றைக்கி பண்ணலாம். உங்களுக்கு அது குறித்த ஐடியாக்கள் நிறைய உதயமாகும் நண்பர்களே. இன்றைய தினம் புதுமையான ஐடியாக்கள் உங்களுக்கு மனதில் நிறைய கிடைக்கும். புதிய முயற்சிகள் நீங்கள் நிறைய செய்யலாங்க. ஒவ்வொரு முயற்சியும் முத்து முத்தான வெற்றிகளை உங்களுக்கு தர காத்திருக்கிறதுனால முயற்சி அப்படின்றத நீங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக ஒரு அணிகலன் மாதிரி கூட வச்சுக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். அதனால உத்தியோக பணிகள் அழகாக மாறும். அதன் மூலமாக நல்ல பாராட்டுகள், புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. சில நண்பர்கள் வந்து உங்ககிட்ட பேசாம கொஞ்சம் உங்ககிட்ட வந்து பழகுறது வந்து கொஞ்சம் மாறுதல் ஏற்படுத்தி தருவாங்க. அவங்கள கண்டு காணாம இருப்பாங்க. அது உங்களுக்கு மனதில் காயத்தை ஏற்படுத்தி தரலாம். இன்றைய தினம் முடிஞ்ச அளவுக்கு நீங்க அமைதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ள நண்பர்களே. நீங்க வந்து எந்த வித தவறான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளக்கூடாது நண்பர்களே. இந்த தினம் பணம் பற்றாக்குறை உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அதனால வீட்டில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில உட்கார்ந்து பேசி உங்க குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்க வந்து நிதி நிலைமையை குறித்து ஆலோசனை மேற்கொள்வது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை உங்களது குடும்ப உறுப்பினர்கள் வந்து கண்டிப்பாக வழங்குவாங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையில பொறுமை, நிதானம் தேவை. அதே போல காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில உங்களது இமேஜை கெடுப்பதற்கு உங்க காதலருடன் நீங்கள் வந்து சண்டைகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கு சில உறுப்பினர்கள் வந்து காரணமாக அமையலாம். எனவே மூன்றாம் நபர் தலையீட்டை வந்து உங்களது காதல் வாழ்க்கையில் நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக நீங்கள் வந்து சிறப்பான நல்ல நன்மைகளை பெற முடியும். நேர்மறையாக செயல்படுங்கள். உங்களுடைய நற்பெயரை கெடுக்க சில பேர் முயற்சி செய்யலாங்க. அதனால கவனமாக இருங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுக்காக ஏதாவது இன்விடேஷன் நீங்கள் பிரிண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. உங்க குழந்தைகளுக்காக ஏதாவது பரிசளிப்பு விழா போன்ற நிகழ்ச்சிகள் இன்றைய தினம் உங்களுக்கு அமைய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்கள் குழந்தைகளுக்காக இன்றைய தினம் ஏதாவது நீங்கள் அழைப்புதலை அச்சிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் குழந்தைகள் எல்லாமே உங்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப வாழ்றதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் உங்களது வேலை சூழலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்வதற்காக கொஞ்சம் ஓய்வு நேரத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். அதன் மூலமாக மனதில் நல்ல பாசிட்டிவான எண்ணங்களை உருவாக்கி கொள்ள முடியும். அதனால டைமிங்கில் ஒர்க் பண்ணி உங்களுக்கான நேரத்தை வந்து நீங்கள் உருவாக்கி கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ள நண்பர்களே. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல பாசிட்டிவான நல்ல ஐடியாக்கள் மனதில் உதயமாகும். அதன் மூலமாக ஓய்வு எடுத்துக்கொண்டு செயல்படுவதன் மூலமாக இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் சின்ன சின்ன திருமண பின்விளைவுகளை சந்திப்பீங்க. ஏற்கனவே நீங்கள் செய்த சில காரியங்கள் மூலமாக திருமண வாழ்க்கையில் அது இன்றைய தினம் சின்ன சின்ன பாதிப்புகளை ஏற்படுத்தி தரலாம். அதனால உங்க வாழ்க்கை துணையுடன் இல்லற வாழ்க்கையில கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இன்றைய தினம் நிதானித்து செயல்பட வேண்டியது முக்கியம். அவசரப்பட வேண்டாம். திருமண வாழ்க்கையை அதன் மூலமாக சிறப்பாக நீங்க பராமரிக்க முடியுங்க. சக்சஸ்ஃபுல்லான ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய காரணங்கள் நிறைய இருக்கிறதுனால நீங்கள் ஐடியா பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு நிறைய காரியங்கள் ட்ரை பண்ணுங்க. எண்ணங்கள் எளிதில் நிறைவேறக்கூடிய ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை நான் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சாண்டல் கலர், சந்தன நிறம் இன்றைக்கி அதிர்ஷ்ட நிறமாக அமையும். மேலும் நம்பர் 1 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் சொந்த பந்தங்கள் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு நெருக்கடியில் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால பிளான் பண்ணி நீங்க சொந்த பந்தங்கள் கூட பழகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. தேவையற்ற சில சிந்தனைகள், தேவையற்ற சில செயல்பாடுகள் மூலமாக குழப்பங்கள் அதிகரிக்கலாம். ஆனாலும் உங்க குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்க உட்காந்து பேசி நல்ல ஒரு ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுங்க நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். நெருக்கடிகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க பிளான் பண்ணி அலர்ட்டா இருங்க. சதயம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வித்தியாசமான சில அணுகுமுறை, அதாவது மாற்றமான சில அணுகுமுறை மூலமாக நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. வழக்கமாக இங்கே செய்யக்கூடிய வேலையில கூட நீங்க கொஞ்சம் மாற்றி யோசிச்சீங்கன்னா இன்னும் சிறப்பாக நன்மைகளை பெற முடியும். வியாபாரத்தை பெருசா மாத்துறதுக்கு, அதாவது விருத்தி பண்றதுக்கு, அபிவிருத்தி பண்றதுக்கான சூழல் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. எனவே வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு அபிவிருத்தி குறித்த நல்ல சிந்தனைகள் இன்னைக்கு அதிகமாகும். மேலும் நல்ல மாற்றமான அணுகுமுறையை இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இழுபறியான பண வரவுகள் குறித்த சிந்தனைகள்லாம் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. பழைய பாக்கிகள் எப்படி வசூல் செய்யறதுங்கிறதுல தீவிரமான யோசனைகள் உங்களுக்கு வரலாம். புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாங்க. இன்னைக்கு நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. புதுசா உங்களுக்கான புதிய முயற்சிகள் காரணமாக வெற்றிகள் அதிகரிக்குங்க. உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி அதன் மூலமாக சிறந்த நன்மைகள் அடையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையறதுனால இந்த தினம் வெற்றிகள் கிடைக்கும். உங்க திறமைகளை வெளிப்படுத்த நீங்க பிளான் பண்ணி புதிய முயற்சிகள் நிறைய செய்யுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.